ஆஹ் இன்று உலக இருதய நாள். இந்த இருதய நாளானது மக்களுக்கு, சமுதாயத்திற்கு இருதயத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியுடன் இந்த இருதய நாளானது பல வருடங்களாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. W H O, World Health Organization தான் இதை தொடங்கி வச்சாங்க. அதன் மூலம் வந்து என்னன்னா, ஒவ்வொரு வருடமும் ஒரு தீம் கொடுக்குறாங்க இந்த உலக இருதய நாளுக்கு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஃபார் ஆக்ஷன், அதாவது இருதயத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான உணவு பழக்க வழக்கங்கள், ஆஹ் நம்ம எக்ஸசைஸ் என்று சொல்லக்கூடிய உடற்பயிற்சி, இது எல்லாமே நம்ம சொல்லிட்டே இருக்குமே ஒழிய அதை செயல்படுத்த வேண்டும். அதாவது ஹார்ட் ஃபார் ஆக்ஷன். அதனால வெறும் வாய்ப்பேச்சில் வீரரடி என்று சொல்லும்படியாக வாய்ப்பேச்சு மாத்திரம் இல்லாம இதை பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறது அப்படிங்கிறதுனால நமக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த இருதய நாளினுடைய ஒரு செய்தி. அதை எப்படி செயல்படுத்துவது அப்படின்னா, முதல்ல உங்கள ஆரம்பிக்கணும். நீங்க வந்து உங்களுடைய இருதயத்தை பாதுகாப்பதற்கு உரிய நடவடிக்கை, அது உணவாக இருக்கட்டும். ஏன்னா பொதுவா நான் சொல்றது எல்லாருக்குமே எது சரி எது தப்புன்னு சொல் நல்லா தெரியும். சாப்பிடும் பொழுது இது சரி, எது பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். தெரிந்தாலும் அதை வந்து ஒரு மருத்துவர் சொல்லி தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதனால் தயவு செய்து உங்களுடைய உடலை, உணவை, மனதை நல்ல வழியாக செய்வதற்கு தினமும் ஒரு அரை மணி நேரம் நீங்க உங்களுக்காக செலவு பண்ணுங்க. அதை இந்த இருதய நாள் செய்தியாக எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களில் வரக்கூடிய மாற்றமானது சமுதாயத்திற்கு ஒரு மாற்றமாக அமையும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இன்று ரொம்ப முக்கியமான நாள், உலக இதய நாள். இன்று இந்த வேர்ல்டு ஹார்ட் டேக்காக Abirami Institution, Heritage Rotary Club and Cardiology Society of Coimbatore இவங்க மூணு பேரும் சேர்ந்து இன்னைக்கு காலையில ஒரு அவேர்னஸ் வாக்கத்தான் அப்படிங்கறத ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை சூழலில், வாழ்க்கை பழக்க வழக்கங்கள்ல அதிகமாக இதய நோயின் காரணமாக மக்கள் உயிரிழக்கிறார்கள். இந்த இதயத்தை வந்து பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்கிறதுக்காக நிறைய பழக்க வழக்கங்களை டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்றாங்க. அதை எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னு சின்ன வயசுல இருந்து குழந்தைங்களுக்கு மோட்டிவேட் பண்ண வேண்டியிருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சி நீங்க எல்லாரும் காலையில இவ்வளவு சீக்கிரம் எழுந்து இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ண வந்திருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதே போல தமிழ்நாட்டு அரசியல், ஏன்னா உங்களை I don't want to disappoint. தமிழ்நாட்டு அரசியல்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அதுல என்னோட கருத்துக்களை கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க. நான் நிச்சயமா காலையில பதினோரு மணிக்கு சந்திக்கிறேன். ஆனா அதுக்கு முன்னால தமிழ்நாட்டு அரசியல்ல வாரிசு அரசியலையும் ஊழல் அரசியலையும் தாங்க வேண்டும் என்றால் இதயத்தை பலமாக வச்சிருக்கணுங்கிறதுக்காக காலையில இதயத்துக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்திருக்கேன். சோ ரொம்ப நன்றி. இதயத்தை பலப்படுத்திட்டு வரேன்.